மக்களோட கூட்டத்தினாலையும் ஆரவாரத்தினாலையும் அரங்கமே ஸ்தம்பித்து போயிருந்துச்சு. அந்த நேரத்தில் தான் எல்லாரோட கவனமும் அரங்கத்தோட மையத்தை நோக்கி திரும்புச்சு. ஒரு வீரன் தன்னோட குதிரையோட அரங்கத்தோட நடுவில் வந்து நிற்கிறான். அரங்கத்தை பார்த்து சவால் விடுறான். என்னுடைய குதிரையை இங்கே இருக்க யாராவது அடக்குனீங்கன்னா என்னுடைய குதிரையோடு சேர்த்து 1000 பொற்காசுகளையும் பரிசாக தர்றதா சவால் விடுறான். ஒவ்வொரு வீரர்களாக முயற்சி பண்ணுறாங்க. எல்லாரும் முயற்சி பண்ணியும் யாராலையும் அந்த குதிரையை அடக்க முடியல. அந்த நேரத்தில் மன்னர் ரொம்ப சோகத்தோடு அமர்ந்து எல்லா விஷயங்களையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போ தான் மன்னருடைய மகன் ஒரு அழகான தேஜஸோட அரங்கத்துக்குள்ளே பிரவேசிக்கிறான். தந்தைக்கிட்ட போய் அனுமதி கேட்குறான். தந்தை அனுமதி கொடுக்க மறுத்துறாரு. மறுபடியும் மறுபடியும் அனுமதி கேட்குறான். ஒரு விதமாக தந்தை முயற்சி பண்ணுன்னு சொல்லி அனுமதி கொடுத்துட்றாரு. ஆனால் பின்னால் எல்லா வீரர்களுக்கும் கண்களால் சமிகைகள் விடுறாரு. இந்த குதிரையால் என்னுடைய மகனுக்கு ஏதாவது ஆபத்து நேர்ந்துச்சுன்னா உடனே களத்துக்குள்ளே குதிச்சு என்னுடைய மகனை காப்பாற்றணுங்கிறது அந்த சமிக்கையோட அர்த்தம். அந்த களத்தில் இருக்க மக்களுக்கும் மன்னருக்கும் தெரியாது இந்த களம் ஒரு மிகப்பெரிய மாவீரனை உலகத்துக்கு அறிமுகப்படுத்த போகுதுன்னு. அங்கே இருக்க அந்த இளைஞனுக்கு கூட தெரியாது இந்த களம் அவனுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையாக இருக்க போகுதுன்னு. களத்துக்குள்ளே பிரவேசிக்கிறான். 2 முறை அந்த குதிரையை வலம் வர்றான். அதோட கயிறுகளை பிடிச்சு அதை இழுக்க முயற்சிக்கிறான். பொறுமையாக இழுத்துக்கிட்டே இருக்கான். எல்லாருக்கும் ஒரே குழப்பம். அந்த குதிரையை அடக்கிறது தானே இந்த போட்டி, இந்த பையன் மாறா அந்த குதிரையோட கயிறுகளை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்கானேன்னு. திடீர்னு ஒரே தாவு, அந்த குதிரை மேலே ஏறி அமர்றான். எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், என்னடா இது, மிகப்பெரிய மாவீரர்களால் கூட முடியல, இந்த பையன் அந்த குதிரை மேலே ஏறி உட்காந்துட்டானேன்னு. மன்னர் அங்கிருந்து கத்துறாரு, என்னுடைய மகனே மாவீரனேன்னு. ரொம்ப பெருமையாக அந்த குதிரையில் அந்த களத்தையே 2 முறை வலம் வர்றான். மன்னர் அருகில் வந்தோன்னே கேட்குறாரு, மகனே எப்படி இது உன்னால் முடிஞ்சுதுன்னு. அவன் சொல்கிறான், தந்தையே எல்லாரும் அந்த குதிரையை அடக்கிறத மட்டுமே கவனமாக இருந்தாங்க. நான் அந்த குதிரைக்கு என்ன பிரச்சனை, எதனால் இவ்வளவு ஆக்ரோஷமாக திமிருதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். அது நிற்கிற திசைக்கு எதிர் திசையில் சூரிய ஒளி அதோட கண்களில் பட்டுச்சு. அதை தாங்க முடியாமல் தான் அந்த குதிரை ரொம்ப ஆக்ரோஷமாக திமிருதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். அதை அது நிற்கிறதுலேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி நிறுத்துறதுக்கு முயற்சி பண்ணேன். அது மேலே ஏறி உக்காந்தேன். இப்போ அந்த போட்டியிலையும் ஜெயித்தேன், இந்த குதிரையையும் ஜெயிச்சிட்டேன், 1000 பொற்காசுகளையும் ஜெயிச்சிட்டேன், 2 முறை இந்த களத்தையும் வலம் வர்றேன்னு சொல்கிறான். தந்தை அப்படியே பூரிச்சு போனார். உலகிற்கு அரசனாக இருக்க வேண்டுமானால் முதலில் உன் மனதுக்கு சேவகனாக இருக்க வேண்டும். நான் எடுக்கும் முடிவு சரியா என்று எனக்கு தெரியாது, ஆனால் எடுத்த முடிவை சரியாக்குவேன்னு உலகத்துக்கே சொன்ன, இந்த உலகத்தையே தன்னுடைய ஆளுகைக்கு கீழ் கொண்டு வரணும்னு கனவு கண்ட மிகப்பெரிய மாவீரர்கள், மிகப்பெரிய அரசர்களை கூட தன்னுடைய வீரத்தால் வென்று காட்டின the great Alexander தான் அந்த இளைஞன்.
அந்த மாவீரன் அலெக்சாண்டர் சொல்கிறாரு, there is nothing impossible to him who will try. முயற்சி பண்ணுங்க நண்பர்களே. உங்களோட வாழ்க்கையில் உங்களோட லட்சியங்களை தீர்மானிங்க, முயற்சி பண்ணுங்க. நிச்சயமாக நீங்கள் ஒரு நாள் வெல்லுவீங்க. உங்களோட வெற்றிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.